நான் ரெடின்னு சொன்ன உடனே எந்த டைரக்ஷன்ல வேணாலும் என்னை அட்டாக் பண்ணுங்க.
ஏய் வேணாம்டா, வலிக்குதுடா. ஏய் வேணாம், வலிக்குதுங்கறல. ஏய் சாமி, நிப்பாட்டுங்கற என்ன ராஸ்கல். ஏய் பேசிக்கிட்டு போய் வாயில அடிக்கிறீங்களா? டேய் டேய் அளவாடா இருக்க. டேய் டேய் வேணாம். ஏய் இதா ஆஹா ஏய்
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
அண்ணா என்ன?
அவசரப்பட்டுட்டனும் அவசரப்பட்டுட்டனும்.
என்ன குமார், அவசரப்பட்டிய?
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது? அட பாவிகளா, இது ரொம்ப புதுசா உள்ளதா இருக்கு. உக்காந்து யோசிப்பாங்களோ.
ரெண்டு பேரை வச்சு நான் காப்பாத்துவேன்.
ரெண்டு பேரை வச்சு காப்பாத்த முடியாதுங்க. யாரு?
ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேர் கிடையாதுங்க. யாரா ஒருத்தரோட தான் வாழ முடியும்.
ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேரோட வாழ முடியாது.
உயிரே போனாலும் சரி ரெண்டு பேர் தான்.
அனுமதி.
ஒன்னு ரெண்டு மூணு.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
ஏமா ஏய்,
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையே சித்தப்பு.
நானும் கத்துறேன், என்னை கண்டுக்கிறது இல்லையா?
ஆயிரம் போய் சொல்லி பல பேர் ஏமாத்தி தான் நாங்கள் கல்யாணம் பண்ணோம்.
அதுல முதல்ல ஏமாந்தது நான் தான்.
அந்த கர்மத்துக்கு தான் உன் கையில மாட்டினேன். நான் எப்படி இருந்துக்கணும் தெரியுமா? எப்படி என் வாழ்க்கையை சீரழிச்சதுக்கு நான் உன்னை சாவடிச்சிருக்கணும்.
ஐயோ, இதுகளும் சரி பண்ணுதே.
இது மாப்பிள்ளை வீடு, இது பொண்ணு வீடு.
நான் இழுக்கல, நாக்கால மாட்டிருக்கு. அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல.
சரி பூபதி, நிச்சயம் வாழ்த்துக்கள் குடியரசு தினத்தன்னைக்கு. பாப்பா இங்க பாத்துக்க, நல்ல பையன் தான், பாத்துக்க. என்ன நாலு பேர் முக்குள்ள புள்ளை நின்று இருந்தாங்க கட்டை வச்சுட்டு. எதுக்குடா எதுக்கு நின்று இருந்த? நல்ல பையன் தான் பாப்பா, பாத்துக்க.
இப்ப அவனுக்கு உன்னை கேட்டானுங்களா இல்ல நான் தான் உன்னை சொல்ல சொன்னா? அவங்கிட்டயே போய் ஏன் சொல்லிக்கிட்டு இருக்க? அறிமுகமெல்லாம் படுத்த வேணாண்டா, என்னை இங்க இருக்க எல்லாருக்கும் தெரியும். பேசாம மூடிக்கிட்டு வா. அங்க பாருங்க, அங்க பாருங்க.
மக்களே, கல்யாணமும் என்கேஜ்மெண்ட்டும் எது பண்றதா இருந்தாலும் பொண்ணு ஒரு தடவை வித்தவுட் மேக்கப்ல பாத்துங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்க.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிருங்க.
எங்க ஒரு வாட்டி அடி பார்க்கலாம். ஆட்டம் ஆட்டம்.